குட்டீஸ், நான் உங்க தோழி சுவா பிரபாகரணி. நான் இப்ப ஒரு அழகான கதை சொல்ல போறேன். இந்த கதை புத்தகம் பெயர் போன்சாய் மரம். அந்த எழுதியவ நம்ம சரிதா ஜோ அத்தை. இந்த கதை பெயர் சாதித்த ஜோதி. இப்ப கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல சந்திரன் ஒருத்தவர் கட்டட தொழில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில ஒரு டஸ்ட்பின் பக்கத்துல ஒரு பட்டர்ஃப்ளை பொம்மை இருக்கிறத பார்த்தாரு. அந்த பட்டர்ஃப்ளை பொம்மை எடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்ம பாப்பாக்கு எடுத்துட்டு போனோம்னு சொல்லி கையில எடுத்துட்டு போய் பாப்பா கிட்ட கொடுக்குறாரு. இத நீ ரொம்ப குப்பையா இருக்கு, இதை நீ கழுகி யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி பாப்பா கிட்ட கொடுக்குறாரு. ஓகேப்பான்னு சொல்லி சொப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சின்னு கழுவுறா. கழுவி பாக்குறா. அப்ப வந்து ஒரு அக்கா கெஞ்சி கிடக்குது. ஆனாலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பொம்மைனே சொல்ல மாட்டா, தேவதை தான் சொல்லுவா. அந்த தேவதை பொம்மை அதுக்கு ரொம்ப ஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டு அகிலாவும் ஜோதியும் விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப ஜோதி குடுக்குடுன்னு ஓடி போய் அந்த பொம்மை எடுத்துட்டு வந்து காமிக்கிறா. இது ஏன் தேவதை பொம்மை, இது பறக்கும் தெரியுமா அப்படின்னு ஜோதி அகிலா கிட்ட சொல்றா. ஏய், தேவதை தான் பறக்கும், பொம்மை போய் எப்படி பறக்கும்னு அகிலா சொல்றான். பறக்கும் அப்படின்னு ஜோதி சொல்றா. குடுன்னு சொல்லி கையில வாங்கி பாக்குறா. அதுல வந்து ஒரு அக்கா கிழிஞ்சு கிடக்குது. உனக்கு எப்படி ஒரு கால் இல்லையோ அதே மாதிரி இந்த பட்டாம்பூச்சி பொம்மைக்கும் ஒரு அக்கை கிழிஞ்சு கிடக்குது பாரு கொடுத்துட்டு குடுக்குடுன்னு ஓட்டி வீட்டுக்கு போயிடுறா. அப்புறமா ரொம்ப சுகமாயிடுறா. அவ காலை நீவி நீவி பாக்குறா. நம்மளுக்கு எப்படியோ ஒரு கால் இல்லையோ அதே மாதிரி இந்த பட்டாம்பூச்சிக்கும் ஒரு ரெக்கையை கிழிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லி நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கா. அப்ப வந்து தேவதை பொம்மை சொல்லுது, ஏ உன்னால ஏன் ஓட முடியாது அப்படின்னு தேவதை பொம்மை சொல்லு. தேவதை பேசுதா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பாக்குறா. எனக்கு தான் ஒரு கால் கட்டைக்காலா இருக்கே, நான் அப்படி ஓட முடியும்னு, நான் நடக்க முடியும் ஆனா நான் ஓட முடியாதுன்னு ஜோதி பட்டாம்பூச்சிக்கிட்ட சொன்னான். அப்ப வந்து பக்கத்துல ஒரு பேப்பர் கிடக்குது. அதை எடுத்து பாக்குறா. ஒரு காலை இழந்த பெண் இந்தியாவில் முதல் முறையாக எவரெஸ்ட் சிகரம் ஏறி சாதனை. எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னு பட்டாம்பூச்சி ஜோதி கிட்ட கேக்குறா. அவங்க பேரு அருணிகா சிங்கா. உனக்கு எப்படி ஒரு ரெக்கை கிழிஞ்சு கிடக்குதுன்னு அப்படின்னு ஜோதி பட்டாம்பூச்சி கிட்ட கேக்குறா. என்னை வாங்கிட்டு போனவங்க வந்து ஒன்ன மாதிரி எப்போதும் கையிலேயே வச்சுட்டு இருப்பான். அன்னைக்கு ஒரு நாள் அப்பா திட்டாங்கன்னு சொல்லி கிழிச்சி தூக்கி போட்டான். அவங்க அம்மா எடுத்துட்டு வந்து குப்பத்துல போட்டாங்க. பட்டாம்பூச்சி கேக்குது, உனக்கு எப்படி ஒரு கால் கொட்ட காலா இருக்கே அப்படின்னு சொல்லி பட்டாம்பூச்சி ஜோதி கிட்ட கேட்கறா. எனக்கு பாட்டி கதை சொன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு ஒரு நாள் கதை சொல்லும் போது ஒரு 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அப்ப வந்து ஒரு கூட்டுல ஒரு கிளி வயிற்றுக்குள்ள முட்டை இருக்குதுன்னு சொல்ல டம்முன்னு அடிச்சிச்சு. ஏன் டம்முன்னு அடிச்சதுன்னு பட்டாம்பூச்சி ஜோதி கிட்ட கேட்கிறான். அது வந்து ஜாதி கலவரமா. ஜாதி என்ன அப்படின்னு சொல்லி பட்டாம்பூச்சி தோதிக்கிட்டு கேக்குது. ஜாதி கலவரம்னா பாட்டி சொல்லியிருக்காங்க, இந்த வந்து தலையிலேருந்து பிறந்தவங்க, இந்த தோலேருந்து பிறந்தவங்க, ஒருத்தவங்க தொடையிலேருந்து பிறந்தவங்க, ஒருத்தவங்க கால்லேருந்து பிறந்தவங்க. தொடையிலேருந்து பிறந்தவங்க தான் மேல் ஜாதியா, காலேருந்து பிறந்தவங்க தான் கீழ் ஜாதியா. அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருப்பாங்களாம். இது வந்து கீழ் ஜாதி வந்து மேல் ஜாதி கிட்ட போனாலே தீட்டான். தீட்டனா என்ன அப்படின்னு சொல்லி பட்டாம்பூச்சி வந்து ஜோதிக்கிட்ட கேட்கிறான். தீட்டனா தொட்டா கிட்ட போனாலே குளிச்சுக்கணுமா. இதோ வந்து மேல் ஜாதி வந்து கீழ் ஜாதி கிட்ட இருந்தாலும் தீட்டான் அப்படின்னு சொன்னான். குண்டு போட்டவங்களுக்கு எப்படி தெரியும் கால் உடஞ்சுதுன்னு சொல்லி குடுகுடுன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டாளாம். அடுத்த நாள் அவங்க ஸ்கூல்ல ஆனுவல் டே நடக்குது. அப்ப வந்து ஜோதி ஓட்ட போட்டியில கலந்துக்கிறா. அப்ப வந்து கையில ஒரு பட்டாம்பூச்சி எடுத்துக்கிட்டு இருக்கா. 3 2 1 get set go whistle அடிக்கிறாங்க. ஜோதி ஓடிட்டே இருக்கா. அந்த கையில அந்த பட்டாம்பூச்சி பறந்து போகுது. இந்த கதையும் முடிஞ்சிருச்சு. ஜாதி ஒழிப்போம், அன்பை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.